Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் எத்தனையோ வகையான தோசை சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக ஒரு தோசை சாப்பிட்டுருக்கவே மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிலே பார்த்தீங்கன்னா பேபி கார்னை வச்சு ஒரு சுலபமான முறையில் நல்லா டேஸ்டான இந்த தோசையை நம்ம இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நூறு கிராம் அளவுக்கு பேபி கார்ன் எடுத்திருக்கேன். இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேன் சூடாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் பாருங்கள் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பேபி கார்ன் இதில் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே எண்ணெயில் பாருங்கள் பேபி கார்ன் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஏழு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, அரை கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய். நான் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவலாகவும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே நம்ம வெள்ளை சைஸுக்கு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நான் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். அடிகனமான கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடான தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகாமல் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் பட்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு அது இதில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரும்போது இது கூட கால் பிடி அளவுக்கு புதினா இலைகள், பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை இலை, புதினா இலைகளும் கொத்தமல்லி தழை இலைகளும் எண்ணெயில் நல்லா வதங்கி வரும்போது இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கணும். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா சுண்ட வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு இதில் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன். ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். மசாலா பொடிக்கெலாம் லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருங்க. மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பேபி கார்னை இதில் சேர்த்துக்கலாம். பேபி கார்னை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி இது நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். லோ ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட தேங்காய் விழுது இதில் சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா தேங்காய், பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்காமல் பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் விழுதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது கூட அரை கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் விழுதோட பச்சை வாசமும் நல்லா போகணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேபிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி குக் ஆகணும். அதுக்காக இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் இது பாயில் பண்ணிக்கலாம். ஏன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக தான் சேர்த்திருக்கணும். அதனால் ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம்லேயோ வைக்க வேண்டியதில்லை. லோ ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம்.
பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பேபி கார்ன் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்திக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள் இதுவும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை இலைகள்.
வாங்க
இப்போ பேபி கார்ன் மசாலா பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கிடையாது.
ஜீரகத்தூள், குருமிளகுத்தூள் எல்லாம் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் தோசை மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். தோசை கொஞ்சம் நல்லா சூடானதுமே இதில் கொஞ்சம் மாவு எடுத்து தோசை மாவு ஊற்றுனதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேபி கார்ன் மசாலாவை இதுக்கு மேலே நம்ம சேர்த்திக்கலாம். சுற்றி வேறு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒன் சைட் மட்டும் குக் பண்ணுற மாதிரி நம்ம மூடி வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான் விட்டுருக்கேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பட்டரும் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், பேபி கார்ன் தோசை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ஹோட்டலில் கூட இந்த டேஸ்ட்டில் கிடைக்காத ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமான முறையில் பேபி கார்னை வச்சு நல்லா டேஸ்ட்டாக அந்த தோசை பண்ணியிருக்கிறோம். தோசை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பேபி கார்ன் தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.